Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்விஆர் இந்த நிகழ்ச்சி சினிமா எனாவுடைய பாட்டு சொல்லும் செய்தி.
சங்கர்.
ஸோ பாட்டு சொல்லக்கூடிய செய்தியை வந்து கேட்கறதுக்கு நிறைய பேர் ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் என்னன்னா, நம்ம மக்கள் வந்து இந்த செய்தியில இவன் ஏதாவது தப்பு விடுறானா அப்படின்னு தேடி தேடி சொல்றது ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு.
இல்லை, கரெக்டு, நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம எந்தெந்த இடத்துல தவறுகள் பண்ணுதோம் அப்படிங்கிறத உணர்த்தும் போது நமக்கு ஒரு அனுபவம் இருக்கும்.
ஆமாம், ம் அதை தாண்டி ஃபுல் வீடியோ பார்க்குறாங்களே அப்படின்ட்டு, ஏன்னா பல பேர் கிளிக் பண்ணிட்டு அப்படியே போயிடுறாங்க. வியூஸ் இருக்கும், வாட்ச் ஹவர்ஸ் இருக்காது. அந்த வாட்ச் ஹவர்ஸ் இருக்கிற அளவுக்கு நம்ம மக்கள் பார்க்குறாங்களே அப்படிங்கிறது வந்து ரொம்ப
நம்ம ஆரம்பத்தில் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு ரசித்த ஒரு கமெண்ட்டு பகிரங்கமாக நான் சொல்கிறேன், யாரா நீங்கள் கோமாளிங்களான்னு ஒருத்தர் போட்டிருந்தார்.
ம் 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 ம்
அப்போவுமே நமக்கு ஒரு அங்கீகாரம் அவர் கொடுத்துட்டாருன்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது.
ம் ம் உண்மை உண்மை.
ஏன்னா கோமாளி தான்.
சர்க்கஸில் ஹீரோ. உண்மையிலேயே சர்க்கஸில் எல்லாத்துலேயும் செய்யக்கூடிய ஆள் வந்து கோமாளியாக தான் இருப்பான். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆள். விஜய் சொன்ன மாதிரி அவர் குழந்தைங்களை பிடிச்சிட்டாரு, அப்புறம் ஒட்டுமொத்த வீட்டில் எல்லாரையுமே பிடிச்சிட்டாருன்னு சொன்ன மாதிரி.
அதானே உங்களுக்கு காய் நகர்வு சுற்றி சுற்றி சிவகார்த்திகேயனை தாண்டி இல்லை பொதுவாக அவர் விஜய் யாரை பார்த்து சொன்னார்?
ஆமாம், நான் இது சிவகார்த்திகேயனை சொல்லுங்க, என்ன சொன்னேன், என்ன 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 சொன்னேன் நான்?
விஜய் யாரை பார்த்து மேடையில் ஆதாரம் இருக்குது, வீடியோ ஆதாரம் இருக்குது.
அவர் யாரை பார்த்தா சொல்லிட்டு போட்டோம். நான் வந்து ஆமாம், நான் வந்து என்ன சொன்னேன் அந்த மாதிரி நம்ம குழந்தைங்களை உண்மை உண்மை குழந்தைங்களை பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
நீ என்னங்க என்ன சொன்ன அப்படிங்கிறத நாங்கள் ஹைலைட்டாக கேட்கோம்.
ஸோ ஒரு பாட்டு நம்ம போட்டோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதுலேருந்து ஒரு மிமிக்ரி சீன்லாம் நீங்கள் நடிச்சு காட்டினீங்க. கார்த்திக் நவரச நாயகன் பேர் வர்றதுக்கு காரணமாக இருந்த ஒரு படம். இன்னையோட முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது அந்த படம் ரிலீஸ் ஆகி. நைன்டீன் நைன்டியில் வெளிவந்த கிழக்கு வாசல் படம். பல விபத்துக்கள், பல பிரச்சனைகளுக்கு அப்புறம், பல போராட்டங்களுக்கு அப்புறம் வந்த ஒரு படம். அதையும் சொல்லப்போனால் உரிமை கீதம் படத்தின் மூலமாக உதயகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் இயக்குனராக அறிமுகமானாலும் பிரபு கார்த்திக் சேர்ந்து நடித்த படத்தில் பிரபு கூட அவர் அதிகமாக ட்ராவல் பண்ணல, கார்த்திக் கூட அதிகமாக ட்ராவல் பண்ணார். காரணம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்டிங்.
இதை எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு ரஜினி கூட வாய்ப்பு வாங்கி கொடுத்த படம் இது.
இதுக்கப்புறம் கொடுத்த படம் இந்த படம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுமணின்னு ஒரு படம் இயக்குனார், நந்தவனத்தேர்னு ஒரு படம் இயக்குனார். எல்லாமே கார்த்திக் வச்சு பண்ணார். அதுக்கெல்லாம் அடித்தளமாக அமைஞ்ச படம் வந்து கிழக்கு வாசல் படம். இந்த படத்தில் வந்து கார்த்திக் வந்து ரேவதி வந்து பயங்கரமாக பேர் வாங்கியிருப்பாங்க. கார்த்திக் வந்து அந்த ஒரு சீன், அவங்க அம்மா இறந்ததுக்கு வந்து அவர் நியாயம் கேட்குற அந்த சீனை கூட நீங்கள் நடிச்சு காட்டினீங்க, அதுலேயே அவர் பேர் வாங்கியிருப்பார். ஸோ இதில் வந்து பாடல்கள் எல்லாமே நல்லா இருந்தாலும் இந்த கதைப்படி கார்த்திக் வந்து ஒரு தெருக்கூத்து கலைஞர். ஸோ ஒரு தெருக்கூத்து கலைஞராக அவர் வந்து படத்தில் காட்டின ஒரே பாட்டு இந்த பாட்டு தான். நமக்கு வந்து தெருக்கூத்து நிறைய பேருக்கு தெரியாது.
இல்லை, முதல்ல அந்த தாந்திரிகிட தாந்திரிகிடத்தை தீட்டின ஒரு பாட்டு.
அது பாட்டும் வரும், அது ஒரு உற்சாகமாக இருக்கும். பட் அந்த தெருக்கூத்து அப்படின்னா வந்து அந்த கூத்து மாதிரி உடை அணிஞ்சு பண்ணுறதுங்கிறது ஒரு ஸ்டைல். அது வந்து பாரம்பரியமாக பண்ணுறது.
ஒரு திருமண நிகழ்வில் அவர் போய் ஒரு சோகமான தன்னுடைய மனநிலையை எடுத்து சொல்கிற மாதிரி இந்த பாட்டை அமைஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம், அந்த கூத்து வந்து அந்த வேடம் போட்டு பண்ணுறது ஒரு சைடு. புருசையில் வந்து திருவண்ணாமலை பக்கம் ஒரு ரொம்ப ஃபேமஸ், அது பண்ணுவாங்க புருசை ஊரில். ஆனால் இந்த இந்த கூத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வீ வீடு, ஒரு துக்க காரியம் இதெல்லாம் நடக்கும்போது அந்த ஊரில் அந்த மனுஷங்களை பற்றி அவங்க பெருமைகளை பற்றி பாட்டெடுத்து கருத்தெடுத்து பாடக்கூடியதாக இருக்கும். அதுக்கு அதிகமாக அவங்க யூஸ் பண்ணுறது இந்த பறை தான் இருக்கும். இந்த பறையில் தான் அவங்க வந்து இசைப்பாங்க. ஸோ அது வந்து இதுக்கு எதுவும் மேக்கப் எதுவுமே கிடையாது. யதார்த்தமான ஒரு ஆள், நம்ம கூட சுற்றிட்டு இருக்க ஒரு ஆள் திடீர்னு வந்து ஒரு பாட்டு பாடினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் வருது. அப்படி தான் ஒரு ஆள் இப்போ பாட போகிறாரு. ஏன்னா வந்து ஆமாம் ஆமாம் நம்ம பாட முயற்சி பண்ணுவோம், ஏதோ ஒன்று அதை வந்து நம்ம ட்ரை பண்ணிடலாம்.
அவங்க பாடுவாங்க, நான் பாட முயற்சி பண்ணுறேன்.
ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இளையராஜாவுடைய இசையில் வந்து பாடல்கள்லாம் ஆர் வி உதயகுமார் தான் எழுதியிருந்தார். அது ரொம்ப ஒரு பேர் வாங்கின ஒரு படம் மட்டும் இல்லை, ஒரு பேர் வாங்கின பாடல்கள் கொண்ட ஒரு படம். அந்த காலத்தில் ரேடியோவில் ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட ஒரு பாடல். இப்போவுமே இந்த பாட்டை விரும்பி நிறைய பேர் வந்து உங்கள் விருப்பத்தில் நேயர் விருப்பத்தில் கேட்டுட்டு இருக்காங்க. யூடியூப்பில் போய் பார்த்தேன், ஏகப்பட்ட சேனலில் போட்டிருக்காங்க. எல்லா சேனல்லையும் ஹிட் ஆகக்கூடிய ஒரு பாட்டு இது.
இல்லை, நல்ல ஒரு சோக பாடல், அருமையான ஒரு மெலடி பாடலும் கூட.
சோகப்பாட்டு கூட பாடிடலாமா?
பாடிடலாம், அழகாக பாடிடலாம்.
பாடி பறந்த கிளி.
பாடி பறந்த கிளியை வந்து நம்ம இப்போ எப்படி பாட போகிறோங்கிறதா மேட்ரு.
ம் ம் பார்த்துருவோம்.
அதில் முதல்ல வந்து எஸ்பிபி துவக்கத்தில் ஒரு ஹம்மிங் கொடுத்துருப்பாங்க.
ம்
நம்ம ஸ்ட்ரைட்டாக பாட்டிலேருந்து போயிடலாம்.
ஓகே.
பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே, பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே, ஆத்தாடி தன்னால கூத்தாடி நின்னேனே, கேட்காத மெட்டெடுத்து வாரேன் நானே. பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே, பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே. ஒத்தையடி பாதையில நித்தம் ஒரு காணமடி, அந்த வழி போகையில காது ரெண்டும் ஊனமடி. ஒத்தையடி பாதையில நித்தம் ஒரு காணமடி, அந்த வழி போகையில காது ரெண்டும் ஊனமடி. கண்ட கனவு அது காணாச்சு, கண்ணு முழிச்சா அது வாழாது. வட்ட நிலவு அது மேலே போச்சு, கட்டி இழுத்தா அது வாராது. வீணாச தந்தவுக யாரு யாரு, பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே. பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே. சொல்லெடுத்து வந்த கிளி நெஞ்செடுத்து போனதடி, நெல்லருக்கும் சோலையொன்னு செல்லரிச்சு போனதடி. சொல்லெடுத்து வந்த கிளி நெல்லெடுத்து போனதடி, நெல்லருக்கும் சோலையொன்னு நெல்லரிச்சு போனதடி. கல்லில் அடிச்சா அது காயம் காயம், சொல்லில் அடிச்சா அது ஆறாது.
பஞ்சு வெடிச்சா அது நூலா போகும், நெஞ்சு வெடிச்சா அது தாங்காது. சேதாரம் செஞ்சவுக யாரு யாரு, பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே. பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே. ஆத்தாடி தன்னால கூத்தாடி நின்னேனே, கேட்காத மெட்டெடுத்து வாரே நானே. பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே. பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே அப்படி சொல்லி அந்த பாட்டு முடிஞ்சிருக்கும்.
முடிஞ்சிடும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோகமாகவே இருந்தாலும் அந்த பாட்டில் வந்து கேட்குறதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு இதமாக இருக்கும் மனசில். அவங்கவுங்க அவங்க காதலியை நினச்சிக்கிடுவாங்க, அவங்களுடைய சோகத்தை நினச்சிக்கிடுவாங்க.
இல்லை, அப்படிலாம் நினச்சி நான் பாடலை, நான் ப்ரோக்ராமுக்காக பாடினேன்.
இல்லை நீங்கள் அப்படி பாடலை. உண்மை உண்மை உண்மை. பொதுவாக சொன்ன அந்த பாட்டை கேட்குறப்ப ஒரு ஃபீல், ஒரு நைட் டைமில் அந்த பாட்டு இருக்கும்.
நிச்சயமா அதான் நம்ம சொன்னோம்ல, சோக பாட்டு மெலடி கலந்த ஒரு பாட்டு.
உண்மை. இந்த பாட்டோட விஷுவல்ஸில் அந்த பக்கம் வந்து குஷ்பு வருவாங்க, அவங்களோட அந்த எக்ஸ்பிரஷன், அதுக்கு திருமணம் நின்றும் கடைசியில்.
குஷ்புவோடைய திருமணம் அரங்கேறிக்கிட்டு இருக்கும். ஆமாம்,
ஆனால் நமக்கு வந்து ஒரு நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல்லாம் நமக்கு இருக்கும். அந்த குஷ்புவோட எக்ஸ்பிரஷன் அதையும் அப்பப்போ காட்டியே இருப்பாங்க. சண்முக சுந்தரம் வேற சண்முக சுந்தரம் வேறு அங்கங்கே அப்படியே நடந்துட்டு இருப்பார்.
கார்த்திக்குடைய அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பார் பரபரப்பா.
ஆமாம் ஆமாம், பெரிய செட்டு போட்டு இன்றைக்கி தொண்ணூற்றி ரெண்டு கோடிக்கெலாம் பாட்டு எடுக்காங்கங்க.
ஒரு பெண்ணுடைய தகப்பன்ல.
அது ஹிட் ஆகுமான்னு எனக்கு தெரில. ஆனால் ஒரு சின்ன கம்பில் தீயை கொளுத்தி வச்சுட்டு நின்றுட்டு பாடிட்டு, அது இசை யார், ராஜா, ராஜாவுடைய ராகதேவனுடைய இசை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம்.
அதுக்கு காரணம் அந்த மெட்டு வரிகள், அந்த நாயகன், அந்த நாயகன் அந்த நாயகி, அதை எடுக்கப்பட்ட சூழ்நிலை, அந்த படத்தினுடைய இயக்குனர்.
நாயகி எல்லாமே ஒரு காரணம்.
ஸோ மொத்தத்தில் ஒரு நல்ல சூப்பரான ஒரு பாட்டு.
பாட்டை வந்து கேட்டோம். இன்றைக்கி இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு பாட்டை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்டு ரசிங்க. மீண்டும் இந்த உள்ளக்கம் இல்லை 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 நிச்சயமாக நிச்சயமாக இல்லை நிச்சயமாக இல்லை.
இந்த பேச்சில் உள்நோக்கம் தெரியும். என்னை விட்டுட்டு நீங்கள் மட்டும் பாடிட்டீங்கிற ஆதங்கத்தை இப்படியெல்லாம் கூட வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிறத தம்பிட்டு நான் படிச்சுக்கிட்டேன்.
ரொம்ப ஒரு அருமையான பாடலை வந்து பாடியிருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே மேலோகத்தில் இருக்கக்கூடிய எஸ்பிபி ஆத்மா வந்து கேட்டு மகிழ்ந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பாட்டு சொல்லும் செய்தியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எம்பிஆர்.
சங்கர்.